நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரு சிறந்த நடிகர் என்பது ரசிகர்களுக்கு தெரியும். ஏன்னா திரையில் அவர்கள் பார்க்கறது சிவாஜியோட நடிப்பு மட்டும்தான். ஆனால் திரைக்கு பின்னாடி அவர் எவ்வளவு ஜாலியானவருங்கிறது பலருக்கும் தெரியாது. அது அவர் நடிக்கிற படங்களோட இயக்குனர்கள் மற்றும் அந்த படத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டுமே தெரியும். கேமரா முன்னாடி மட்டுமே அவர் சீரியஸாக நடிப்பார். மற்றபடி அவர் ஒரு குழந்தை போலன்னு பலரும் சொல்லுவாங்க. நடிப்பு பற்றி கரைத்து குடித்த அவருக்கு உதவியாக இருந்தது பல வருட நாடக அனுபவம் தான். நாடகங்களில் பல கதாபாத்திரங்களிலும் நடித்து அனுபவம் பெற்றிருந்தார் சிவாஜி. இவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லை என சொல்லலாம். சிவாஜிக்கு ஒரு பழக்கம் இருக்குது. படப்பிடிப்புக்கு சரியான நேரத்திற்கு வந்துடுவார். அதுவும் காலை ஏழு மணிக்கு வந்துருங்கன்னு இயக்குனர் சொல்லிட்டாங்கன்னா ஆறு முப்பது மணிக்கே மேக்கப்போட தயாராக இருப்பாராம். ஏன்னா தயாரிப்பாளருக்கு நம்மால் சிக்கல் வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாராம் சிவாஜி. கடைசி வரைக்கும் அதை கடைபிடிச்சாரு சிவாஜி. இந்நிலையில் இது பற்றி ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை நடிகரும் இயக்குனருமான பாக்யராஜ் பகிர்ந்திருக்காரு. தாவணி கனவுகள் படத்தில் சிவாஜி அண்ணனை நடிக்க வச்சேன். ஒரு நாள் காலை ஏழு முப்பது மணிக்கு அவர் வர சொல்லியிருந்தேன். ஆனால் ஏழு இருபத்தேழு மணிக்கே படப்பிடிப்பை துவங்கிட்டேன். அப்போ என்னிடம் அந்த சிவாஜி, நீ என்னை ஏழு முப்பது மணிக்கு வர சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாக்யராஜ் முன்னாடியே வந்துட்டாரு. சிவாஜி லேட்டாக வந்தார்னு இங்கே இருக்கிற எல்லோரும் என்னை பற்றி தப்பாக நினைக்க மாட்டாங்களா? என்னை வச்சு தான் நீ முதல் ஷாட் எடுக்கணும்னு கத்தினாரு. அடுத்த நாள் அதே போல் அவரை காலை ஏழு முப்பது மணிக்கு வர சொன்னேன். அவரும் ஏழு மணிக்கே மேக்கப்போட தயாராக வந்து உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருந்தார். எனக்கு முன்னாடியே அவர் ஷூட்டிங் ஸ்பாட் போனது கேள்விப்பட்டு வேகமாக ஓடி போனேன். ஏன் சீக்கிரம் வந்துட்டீங்கன்னு அவரிடம் கேட்குறப்போ, நான் உன்னை பழி வாங்கிட்டேன், நேற்று நான் லேட்டாக வந்த மாதிரி நீ பண்ணலை, அதான் இன்னைக்கு சிவாஜி சீக்கிரம் வந்துட்டாரு, பாக்யராஜ் தான் லேட்டுன்னு எல்லோரும் பேசுவாங்கன்னு சொன்னார். இவ்வாறு சிவாஜி ஒரு குழந்தை போலன்னு பாக்யராஜ் ஒரு முறை ஒரு பேட்டியில் பகிர்ந்திருக்காரு.